ஹாய், வீடியோ பார்க்க எல்லோருக்கும் வணக்கம். உங்கள் Lovely Chef உங்களோட அருமை ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வீடியோஸில் பிரியாணி பார்க்க போகிறோம். என்ன பிரியாணி? ஏன் சீரக சம்பாவில் பிரியாணி பார்த்துருக்கீங்க, பாஸ்மதியில் கூட பிரியாணி பார்த்துருக்கீங்க, ஏன் நீங்கள் வீட்டு அரிசியில் கூட பிரியாணி செஞ்சுருக்கீங்க? ரவாவில் பிரியாணி பார்த்துருக்கீங்களா? என்ன ரவை? கோதுமை சம்பா ரவாவில் பிரியாணி பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோஸ் பார்க்கலாம். உணவே மருந்து. Thank you. இன்னைக்கு நம்ம வீடியோஸில் சம்பா கோதுமை பிரியாணி பார்க்க போகிறோம். இது ஒரு கிண்ணத்தில் அளவு வச்சுக்கோங்க. 1க்கு 2 தண்ணி ஊற்றணும். இது ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் ஊற வைக்கணும். இது இப்போதைக்கு உங்களுக்கு அளவு காமிச்சிக்கிறேன். இதை இப்போ ஊற வைக்க போகிறேன். இப்போ அதுக்கப்புறம் நான் மிசம்பில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். இது என்னென்ன கட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிறேன். இது இப்போதைக்கு ஊறட்டும். சம்பா கோதுமை பிரியாணி குக்கரில் தான் பண்ண போகிறோம். இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சுட்டேன். இந்த குழிக்கரண்டியில் 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா சம்பா கோதுமை வந்து அரை கிலோ ஊற வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு அரை கிலோ கறி, சரிங்களா? அதை வந்து ஒரு 20 மினிட்ஸ்லேருந்து 25 மினிட்ஸ் ஊறட்டும். நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னு காமிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. அரை ஸ்பூன் சோம்பு, 4-5 கிராம்பு, 4 பட்டை, சும்மா பேருக்கு மட்டும் ஒரே ஒரு இலை போட்டுங்க, பிரியாணி இலை. ஏன்னா அப்போ தான் நல்லா பிரியாணி ஸ்மெல்லோட நல்லாயிருக்கும். நல்லா வெடிச்சிக்கிட்டு இருக்குது. இது 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா ஸ்லைஸு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது 2 வெங்காயத்தை நல்லா போட்டுடலாம். எண்ணெய் பத்தலைன்னா அப்புறமேல் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு கொஞ்சமாக எண்ணெய் 2 புளிக்கரண்டி மட்டும் போட்டுக்கோம். இது வதங்க வதங்க அப்புறம் எண்ணெய் பத்தலைன்னா வேணும்னா நம்ம இது பண்ணிக்கலாம், சரிங்களா? அரை கிலோவுக்கு 2 பெரிய வெங்காயமாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு 2 வெங்காயம் இல்லை 3 வெங்காயம் கூட போட்டுக்கோங்க. 2 வெங்காயம் நான் பெரிய வெங்காயமாக நல்லா பெருசாக இருந்துச்சு, கட் பண்ண அது பார்த்தேன், இது போதும்னு நினச்சிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டேன். இது அப்படியே நல்லா வதங்கிட்டோம். இப்போ உப்பு, கல் உப்பு கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கல் உப்பு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கை உங்களுக்கு தேவையானது கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. அப்புறமேலு வேணும்னா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். நம்ம உப்பு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும், அதனால் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் பத்தாது போல இருக்குது, வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், சரிங்களா? இப்போ வெங்காயம் நல்லா வதக்கிருச்சு. ரொம்ப வதங்கணும், ப்ரௌனிஷ் ஆகணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு வதங்கினா போதும். லைட் ப்ரௌனிஷ் ஆகணும் போதும். பாருங்க, இப்போ ஒரு குழிக்கரண்டி சொன்னல, அதில் ஒரு குழிக்கரண்டி 2 குழிக்கரண்டி இதை ஊற்றிக்கோங்க. 2 குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது ஊற்றி போட்டுக்கோங்க.
நல்லா வதங்கிட்டு இது சூப்பரானது. சம்பா கோதுமையில் பண்ணால் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்குன்ட்டு பண்ணுறேன். வீட்டில் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க, இப்படியும் பண்ணலாம். நம்ம செஞ்சு பாருங்க. இது இப்படியே வதங்கட்டும். இந்த அளவுக்கு சின்ன தக்காளி எடுத்துக்கிட்டு அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸை கட் பண்ணி இது போட்டுக்கலாம். இது நல்லா இஞ்சி பூண்டு வாடை அடிச்சுக்க இதை கட் பண்ணி நான் இப்போ கட் பண்ணிடுறேன் உடனே. இப்போ தக்காளி நான் கட் பண்ணிட்டேன். நீல வாக்கில் 2 தக்காளி எடுத்திருக்கேன், கட் பண்ணிட்டேன். இதை அப்படியே போட்டு வதக்க வேண்டியதான். ஓரளவுக்கு வதங்கினா போதும். இதை வதங்கிட்டோம். இப்போ பச்சை மிளகாய் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அது நான் க்ளீன் பண்ணல இது. ஏன்னா பச்சை மிளகா தான் அது காரத்துக்கு. அதனால என்ன பண்ணேன், உலக்கில் உரலை இடிச்சுட்டு அப்போ வச்சுருக்கேன். மிக்சியில் வேணும்னா ஒரு அரை கிறுக்குன்னு அரைச்சிக்கோங்க. அந்த அளவுக்கு அரைச்சிட்டு, ஏன்னா இது மிளகாத்தூள்னா போட போடுறோம் இதில் நம்ம ஒன்லி பச்சை மிளகா தான் அதோட காரத்துக்கு. இந்த பச்சை மிளகாவை போட்டுடலாம். பாருங்க, இது மாதிரி அரைச்சிருக்கேன். இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா. இந்த அளவுக்கு போட்டு அப்படியே வதக்க வேண்டியதான். இப்போ புதினா தலையும் கொத்தமல்லி தலையும் கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே போட்டுடலாம். இது நல்லா வதங்க வைப்போம். கொஞ்சமாக தம் போடுறப்ப கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்கணும் தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். பாருங்க, 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி போட்டோன்னா ஒரு 1 மினிட் 2 மினிட்ஸ் கழிச்சு கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் நல்லா ஒரு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஒரு இந்த ஸ்பூனில் ஒரு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இது அப்படியே வதங்கட்டும். வதங்கிருச்சு. இப்போ சிக்கன் நல்லா அரை கிலோ சிக்கன் இது. இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். இதை போட்டு நல்லா போட்டு வதக்கிடலாம். இல்லை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ போட்டு இதை இப்பயே போட்டாலும் நல்லா மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். இப்போ கோழிக்கறி போட்டதுக்கப்புறம் தயிர் போட்டுக்கலாம். இது 1.5 கரண்டி தயிர். புளிப்பை பார்த்துக்கோங்க. இது ஒன்று இப்போ புளிப்பு சரியாக இல்லை, கரெக்டாக இருக்குது, நல்லா டேஸ்டியாக தான் இருக்குது. இப்போ 1.5 கரண்டி அந்த தயிர் போட்டு, இப்போ தயிர் போட்டதுக்கு அதுமா நல்லா தயிர்லேயே குக் ஆகுது அந்த சிக்கனு, நல்லா டேஸ்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது என்னன்னா, இது மாதிரி ரைஸில் செஞ்சு பார்த்துருக்கீங்க, இல்லை இது மாதிரி பாஸ்மதியில் செஞ்சுருக்கீங்க. இது மாதிரி சம்பா கோதுமை பண்ணால் சூப்பராக டேஸ்டியாக ஹெல்த்தியானது. சம்பா கோதுமை ஹெல்த்தியானது கோதுமைங்கிறது. இது மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. நான் செய்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் பக்கத்துலேயே சுடு தண்ணி வச்சுருந்தேன். இது என்ன பண்ணேன், அதனால என்ன பண்ணேன், இப்போ அதுலேருந்து ஒரு 1.75 மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதில் தயிர் போட்டிருக்கோம், அதனால தண்ணி கொஞ்சம் சேர்ந்துருக்கு, சிக்கன்லேருந்து தண்ணி இறங்கிருக்குது. அதனால இதுல இந்த பாத்திரம் அந்த தண்ணியை பார்த்துட்டு போட்டுக்கோங்க. 1.75 மட்டும் தண்ணி ஊற்றிக்குவோம்.
இந்த பாத்திரத்தில் ஒரு இது ஃபுல்லாக அந்த ரவா சம்பா ரவா ஊற போட்டோம். அந்த தண்ணி அதில் இருந்துச்சு, சிக்கன்லேருந்து இறங்குனது, தயிர் ஊற்றுனது எல்லாம் பார்த்தா கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. அதனால 1.75 மட்டும் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை நான் நல்லா கொதிக்க விட்டேன். இப்போ அந்த ரவாவை நான் வடிகட்டிட்டு, சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இதில் போட போகிறேன். ஏன்னா ஈஸியாக இருக்கும். தண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா கொதிக்க விட்டு போகிறது ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் எப்போ ஒர்க் பண்ணும்போது, வேலை செய்யும்போது சுடு தண்ணி, இது பிரியாணி பண்ணும்போது சுடு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் அதை சம்பா ரவாவை நான் வடிகட்டுறேன். இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. உப்பு பார்த்துட்டேன். உப்பு கொஞ்சம் லைட்டு கம்மியாக தான் இருந்துச்சு. உப்பு அந்த ரவை போடுறதுக்கு மாதிரி எந்த ஒரு அரிசி போடும் போதும் சரி, ரவை போடும் போதும் உப்பு பார்த்துட்டு தான் நீங்கள் போடணும். ஏன்னா உப்பு அது போடுறதுக்குலாம் சரியாக தெரியாது. உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பத்தல, லைட்டாக உப்பு போட்டுட்டேன். இப்போ அந்த சம்பா ரவையை கொட்டலாம். சம்பா ரவையை கொட்டலாம். நான் தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சம்பா ரவையை இப்போ நான் கொட்டுறேன். இப்போ அதை மேலே வந்து கொஞ்சோண்டு புதினத்தில் இது கரம் மசாலா போட்டுட்டு அப்புறம் மூடிருந்தேன். இது ஒரு விசிலேருந்து 2 விசில் விட்டுட்டு எடுத்துடலாம். சரியா? இப்போ 2 விசில் விட்டுட்டு எடுத்துடலாம் இதை. இப்போ 2 விசில் மூடிக்கலாம். இப்போ மேலே வந்து புதினா தலையும் கரம் மசாலா இதையும் போட்டிருக்கேன். இப்போ அப்படியே மூடிடலாம். நல்லா 2 விசில் விட்டுட்டு தம் வச்சுட்டு நல்லா தம்மு ஃபுல்லாக அந்த ஆவினா போனதுக்கு அப்புறம் தான் ஓப்பன் பண்ணோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. எப்படி வந்திருக்கு பாருங்க. வாவ், சூப்பராக வந்திருக்குது. கரெக்டாக நம்ம பர்சன்டேஜ் பண்ணிட்டு காமிக்கலாம். ஓகே, ரவை நல்லா குக் ஆகிருக்குது. அந்த சம்பா ரவை நல்லா குக் ஆகி சாஃப்டாக இருக்குது. இப்போ எப்படி நான் பார்த்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டு போனால் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இந்த டைமில் என்ன பண்ணோம், தம் எடுத்தோன்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குங்க. நெய் ஊற்றினா அந்த நெய் ஃப்ளேவர் இருக்குமா, சூப்பராக இருக்கும். அப்புறம் முன்னாடி என்ன நெய் போடணுங்கிறத இந்த தம் எடுத்தோன்னா நெய் போட்டால் போதும். இப்போ எப்படி ஒரு கோதுமை ரவா எப்படி வந்திருக்குமோ அந்த பதத்துக்கு நல்லா சூப்பராக இதாக இருக்குது. நைஸாக சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ரைஸ் மாதிரி பிரிஞ்சு வராது. சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். ஓகேவா?
சம்பா கோதுமை சிக்கன் பிரியாணி ரெடி. சூப்பராக வந்திருக்குது. வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன என்னோடய வீடியோஸ் பார்த்து நான் சொன்ன மெத்தடில் பண்ணி பாருங்கள். டேஸ்டியாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்டியாக இருக்குது. நல்லா பீஸ் போட்டு இதே மெத்தடில் மட்டன் பிரியாணி பண்ணுங்கள். ஆனால் ஸ்ட்ரைட்டாக போடாதுங்க மட்டனை. ஒரு 3 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் மட்டனை போட்டு இது பண்ணுங்கள். ஆனால் மட்டன் வேகாது. நல்லா தம்முன்னா போட்டு கரெக்டாக வந்திருக்குது. குக்கரில் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டில் ஹோம் ஸ்டைலில் பண்ணும்போது குக்கரில் பண்ணுங்கள். இதில் சின்ன பாத்திரத்தில் வச்சு பண்ண வேணாம். அது மாதிரி 2 விசில் விட்டுட்டு தம் போட்டுட்டு நல்லா விசில் அடங்கணுன்னா அந்த ஆவினா போனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். அந்த தம்முக்கு கரெக்டாக வெந்திருக்கும். சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்குது. இருக்குங்க சிக்கன் பிரியாணி, ஒரு சிக்கன் பீஸ்னால் இருக்குது இதில். நல்லா இருக்குது. சிக்கன் நல்லா வந்திருக்கு. வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம Lovely Chef பாருங்கள். உணவே மருந்து. நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்கலாம். பாய்.